Captain TV நேயர்களுக்கு பத்மா மாமியின் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் பாட்டி வைத்தியத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பொழுதுக்கு உங்களுக்கு நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னு சொன்னால், அல்சரை குணமாக்கிறதுக்காக தான். ulcer வந்தாக்க சாதாரணமாக நமக்கு வந்து வயத்தில் அல்சருங்கிறது ஒன்று இல்லைன்னா நம்ம எப்படி வேணாலும் இருப்போம். காரம் சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது, அஜீரண கோளாறு தான் வருமே தவிர நமக்கு வயிற்று வலியெல்லாம் வராது. ஆனால் ulcer இருக்குன்னா கொஞ்சம் வந்தால் கூட உடனே என்னாகும், நம்ம துளிக்காரம் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டோம்னா அப்படியே வலிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி பெரட்டுற மாதிரி இருக்கும், சுருக்கு சுருக்குன்னு குத்தும், இவ்வளோ இருக்கும், எரிச்சலாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அது ulcer வந்தால் அதை அந்த மாதிரி மேற்கொண்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட்டையோ அல்லது அதுக்கான நம்மளுடைய ஏதாவது நம்ம வைத்தியங்களை செஞ்சுக்காமல் இருந்தாலோ நமக்கு அது அதிகமாகிட்டே போகும். அது அப்புறம் பெரிய வியாதியில் கொண்டு போய் விட்டுடும். அப்படிலாம் இல்லாமல் அந்த மாதிரி ulcer உங்களுக்கு வர மாதிரி அந்த ஒரு மாதிரி நம்ம கொஞ்சம் காரம் சாப்பிட்டா கூட வயிற்ற வலிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் சாப்பாடு அதிகமாக சாப்பிட்டாலும் நமக்கு வயிற்ற வலிக்கிற மாதிரி இருக்குது, சாப்பிட்ட உடனே மோஷன் போகணும் மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அந்த மோஷன் எரிச்சலோடு வந்தாலோ நமக்கு ulcer இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அது டெஸ்ட் பண்ணியும் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் போக இப்போ ulcer வந்துடுது, அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு ஈஸியாக என்ன பண்ணலாம், நம்ம வீட்டிலேயே நம்ம ஏதாவது பண்ணணும் இல்லையா? அப்போது அதை நம்ம என்ன ஈஸியாக பண்ணிக்க முடியுங்கிறதுக்கான ஒரு மருந்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா அம்மான் பச்சரிசி ஐஏ அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா இடத்துலையும் ரோடோரங்களையும் வீட்லேயும் கூட இருக்கும். அது அநேகம் பேருக்கு தெரியாது அந்த இலையை. அப்படி இல்லைன்னா கீரைக்காரங்களை கேளுங்க, அவங்க நம்ம வீட்டு வாசல்லையே இருக்கிறத கூட காமிச்சு கொடுப்பாங்க. அந்த கீரையை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் அவங்கள கொண்டு வர சொன்னால் கூட கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த அம்மான் பச்சரிசி கீரை இலை தான் வேணும். அது எத்தனையோ வைத்தியத்துக்கு பல விதங்கள்லையும் அது குடும்பமே அது உபயோகம்தான். ஆனால் நமக்கு இந்த அல்சரை குணப்படுத்துறதுக்கு அந்த இலை மட்டும் இருந்தாலே போதும். அந்த அம்மான் பச்சரிசி இலை மட்டும் இருந்தாலே போதும். அதை எடுத்து அது கொஞ்சம் நீட்டு நீட்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும், அவ்வளோ கசப்பெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு துவர்ப்பு சேர்ந்த ஒரு இனிப்போட தான் இருக்கும். அசட்டு திதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் நம்மளாம் சாதாரணமாகவே கூட சாப்பிட்லாம். இப்படியே பேசிகிட்டே நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த செடியை ஒன்று பார்த்தோம், அதில் ஒரு இலை இருக்குன்னா ஒரு 2 இலையை பறித்து அப்போல்லாம் க்ளீன் பண்ணுறதை பற்றி கூட நினைக்க மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க, அப்படியே எடுத்து வாயில் போட்டுருவாங்க, துளசியை போட்டுக்கிற மாதிரி. இப்போல்லாம் நம்ம அதை எடுத்து க்ளீன் பண்ணிட்டு கூட வாயில் போட்டுக்கலாம். அதுதான், அதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இதெல்லாம் முதல்ல வரவே வராது. ஆனால் வந்த பிறகு இதை ஒரு வைத்தியமாக பண்ணித்தான் ஆகணும். அப்போ அதை பிடிவாதமாக நம்ம சாப்பிட்டே ஆகணுன்ட்டு அதை எடுத்து க்ளீன் பண்ணி ஒரு 7 இலை 10 இலை 15 இலை கூட பறிச்சுக்கலாம். எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பறித்து வச்சுக்கலாம். பறித்து வச்சுட்டு அதை சுத்தம் பண்ணியும் வச்சுக்கோங்க. அதை ஒரு 4 நாளாக எடுத்து 4 5 வாயில் போட்டு நல்லா மெதுவாக மென்று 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 அந்த சாரத்தை அந்த உமிழ்நீரோ சேர்ந்து அந்த சாரும் வரும். அதோடு சேர்த்து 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 அந்த தண்ணியை மட்டும் முதல்ல குடிச்சிட்டே வாங்க. நம்ம நான் வாயிலே வடிகட்டி வடிகட்டி அந்த அப்படியே அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டே மெதுவாக, அது மெதுவாக தான் பண்ண முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக கடிக்க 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 தான் அதில் தண்ணி வர ஆரம்பிக்கும், நம்ம எச்சலோட சேர்ந்து. அந்த மாதிரி அது வரும்போது அதை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா கடைசியாக ஒன்றுமே இல்லாத வெத்தலை எப்படி போட்டால் சக்கை கிடைக்குமோ அதை மாதிரி வெத்தலை மாதிரி தான் வச்சுக்கோங்களேன், இது சக்கை கிடைக்கும். இதை துப்பிடலாம். துப்பிட்டு அல்லது முழுங்கினாலும் தப்பு கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதை சாப்பிட்டுடலாம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா துப்பிடுங்க, பரவாயில்ல. அதே மாதிரியே ஒரு நாளைக்கு ஒரு 15-20 இலை வரைக்கும் அந்த மாதிரி கடிச்சு கடிச்சு நீங்கள் எப்போல்லாம் முடியறதோ அப்போல்லாம் உட்காந்து உங்களை மறந்து நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா அந்த டைமில் கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு பிடிக்கலைன்னா உங்களை மறந்து சாப்பிட்ற நேரத்தில் கூட அதை சாப்பிட்டலாம். ஆனால் நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும், வைத்தியமாக எடுக்கணும். உங்களுக்கு ulcer கம்ப்ளைண்ட் போகணும்னா கண்டிப்பாக இதை சாப்பிட்டு தான் ஆகணும். இது ஒரு வழி. இன்னொன்று ஒரு வழி, இது வந்து எப்பவுமே நம்ம சாதாரணமாகவே செய்யக்கூடிய ஒரு உணவு பதார்த்தம் தான். என்னென்னா அந்த மணத்தந்தக்காளிக்காய் கீரை. அந்த மணத்தந்தக்காளிக்காய் கீரையை நிறைய எடுத்துக்கோங்க. நிறைய எடுத்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, மிளகு பொடி, பூண்டு போட்டு, தக்காளி போடக்கூடாது, உப்பு போட்டு கடையணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் சிறுபருப்பு தான் நம்ம சேர்த்துக்கணும். சிறுபருப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு கடைஞ்சி கடைஞ்சி அதை மசிய வேக வச்சுருங்க. மசிய வச்சு கெட்டியாக ஒரு கூட்டு பதத்தில் ஆரம்பித்ததை ஒரு பொரியல் பதத்துக்கும் கூட்டு பதத்துக்கும் இல்லாத ரெண்டுங்கட்டாம் பதத்தில் அதை எடுத்து அதை நீங்கள் சாப்பிடலாம். ஒரு கிண்ண அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது சாப்பிடலாம். அதே போல் மணத்தந்தக்காளிக்காய் காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை காய வச்சு வத்தலாக போட்டு வச்சுருப்பாங்க எல்லார் வீட்லேயும். எங்கள் வீட்டிலலாம் எப்போவுமே இருக்கும். அந்த மாதிரி அந்த மணத்தந்தக்காளிக்காவையும் வாங்கி எடுத்து ஒரு சாம்பார் கரண்டி அளவு அந்த மணத்தந்தக்காளிக்காய் அந்த காயை எடுத்துக்கோங்க. காஞ்ச காயை, அதாவது வத்தலை எடுத்துன்ட்டு சட்டியில் வந்து கொஞ்சோண்டு நெய் விடுங்க. விட்டுட்டு இதை போட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படபடன்னு அது இருக்கிற சைஸோட கொஞ்சம் பெருசாகவும் வந்துடும், கொஞ்சம் படபடன்னு பொரியிற மாதிரி இருக்கும். ஒரு பொன்னிறத்துலேருந்து வேறு ஒரு கலர் மாறும். கருப்பு வரக்கூடாது, ஆனால் ரொம்ப கருத்துறக்கூடாது. தயவுசெய்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சு தான் இதெல்லாம் பண்ணணும். ரொம்ப பெருசாக வச்சிங்கன்னா எல்லாம் அப்படியே உள்ளே கருத்து போயிடும். அது வந்து டேஸ்ட்டும் இருக்காது, ஒரு மாதிரி சாம்பல் மாதிரி இருக்கும், கறி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதாவது என்ன கறின்னா அடுப்பு கறி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் பொறுமையாக வறுத்து அதை எடுத்து அதை வந்து பொடிக்கணும், நீங்கள் இடிக்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம கையால் இப்படி மசிச்சாலே அப்படியே தூளாயிடும். அதில் கொஞ்சம் உப்பையும் போட்டு நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிடலாம். அப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தாலும் உங்களுக்கு நல்லாயிடும். ஆனால் சாதம் போட்டு சாப்பிட்றதுக்கு பிடிக்கல இல்லை அப்படின்னா, டைம் இல்லை அப்படின்லாம் சொன்னால் அதில் ஒரு ஒரு ஸ்பூன் டெய்லி ஏதோ ஒரு வேளையில் நீங்கள் வாயில் போட்டு சப்பி சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிடலாம். அந்த மாதிரியும் செய்யலாம். அதே போல் மணத்தந்தக்காளிக்காய் பழம், உங்கள் வீட்லேயே செடி இருக்குது அல்லது வெளியில் எங்கேயாவது ரோடு ஓரம், அதெல்லாம் கூட ரோடு ஓரம்லாம் வளரும், அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அந்த அது திராட்சை மாதிரி குட்டி குட்டி திராட்சை மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டு கருந்திராட்சை மாதிரி அதை எடுத்து அலம்பிட்டு அலசிட்டு அதை வாயில் போட்டு வெறும் வாயில் அப்படியே போட்டு மென்று சாப்பிட்லாம். இதை உங்களால் காலம்பரை வெறும் வயிற்றுல சாப்பிட முடியும்னா ரொம்ப நல்லது. வெறும் வயிற்றுல அதை அப்படி சாப்பிட்லாம், அவ்வளோ ருசியாகவும் இருக்கும். அது வந்து டேஸ்டெல்லாம் கம்மியாக இருக்காது, அவ்வளோ நல்லாயிருக்கும். அதை சாப்பிட்டு அந்த மாதிரியும் சாப்பிட்டாலும் உங்களுக்கு ulcer கம்ப்ளைண்ட்டு குறைஞ்சிரும். கூடிய மட்டுக்கும் காரத்தை இந்த தீர்ற வரைக்கும் சரியாகிற வரைக்கும் காரம், உப்பு, புளி மூணையுமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதிகம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அப்புறம் நல்லா ஆயிடுச்சுன்னு தர பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பித்து அப்புறம் நல்லா சாப்பிடுங்க. அதுதான் உங்களுக்கு வைத்தியமே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் பத்தியமும் கிடையாது. எல்லாம் சாப்பிட்லாம். ஆனால் என்ன, காரம் புளி உப்பை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மொத்தத்தில் ulcer தீர்ற வரைக்கும் நல்லாவே குறைச்சிருங்க, வச்சு சாப்பிடவே சாப்பிடாதீங்க. ஆனால் அது தீர்ந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பழக்கம் பண்ணிக்கோங்க. இவ்வளவு தான். இதை செஞ்சு நல்லா ஆரோக்கியமாக இருங்க. மீண்டும் உங்கள் அனைவரையும் வேறொரு மருத்துவ குறிப்புடன் பாட்டி வைத்தியத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.